அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காலைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தோம்னா யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். இந்த யாழ்ப்பாணத்துலேருந்து வெளிக்கிட்டு புயலத்தில் வந்து Colombo க்கு போக போகிறோம். அந்த காணொலி தான் நீங்கள் பார்த்து கொள்ள போகிறீங்க. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது என்ன விஷயம்னு அடுத்தடுத்த காணொலிகளை நீங்கள் பார்த்துக்கொள்வீங்கள். ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்காண்டி ஃபேமிலியாக வந்து வலிக்கிட்டு Colombo க்கு போய்க்கொள்கிறோம். அங்கே போய்க்க வந்து அந்த ட்ரெயினில் போய்க்க போகிற இதில் வந்து காட்டிக்கொள்ள வந்து ரெண்டு பதினொன்றுக்கு வந்து train, இன்டர்சிட்டி train நினைக்கிறேன், புக் பண்ணியாச்சு. ஃபஸ்ட் கிளாஸ் புக் பண்ணிட்டோம். அதில் போக போகிறோம். போய்க்க வந்து ட்ரெயினையும் காட்டி போகிற பாதைகள் ஏண்டா இப்போ விசாக்கள் நடக்குது, அங்கால சிங்கள ஏரியாக்கள் எல்லாம் பெரிய கொண்டோட்டமாக இருக்கும். train வந்து அந்த இடங்களால் போனால் அதில் நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதில் போய் எடுக்கலுமெண்டா காணொலி எடுத்து போட்டுக்கொள்வேன். அப்படியே தொடர்ந்து அடுத்த காணொலிகளில் என்ன அந்த முக்கியமான விஷயம், ஒரு முக்கியமான விஷயம் தான் எனக்கு அது ஒரு முக்கியமான விஷயம். அது என்ன முக்கியமான விஷயம்னு உங்களுக்கு சொல்லிக்கொள்வேன். அதை காணொலி போட்டுக்கொள்வேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். மற்ற யாரும் காணொலி புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போகலாம். ஓகே, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பேக்கெல்லாம் கொழுவி எல்லாம் ரெடி ஆகிட்டுது. ஆட்டோவுக்கு வெயிட் பண்ணுறோம். ஆட்டோ வந்தோடனே ஏறி போய் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கணும். சும்மா கண்ணாடி தூக்கி போட்டுனான். இப்போ அங்கே போய் நாங்கள் இறங்கிட்டு அப்படியே ரயில்வே ஸ்டேஷனையும் காட்டி அப்படியே நாங்கள் தொடர்ந்து பார்த்துக்கொள்வோம். இப்போ யாழ் தேவி வருது பாருங்க, காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து இப்போ காங்கேசன்துறைக்கு போகுது. உங்களை காட்டிக்கொள்ள நாங்கள் ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். வந்து கொஞ்சம் இருக்க வந்து யாழ் தேவி வருது, அதை காட்டிக்கொள்ளாண்டு வந்துடுறேன். நிறைய மக்கள் எல்லாம் வந்து இறங்கி இருக்கிறவங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அதுதான் யாழ் தேவி வந்திருந்தது. நிறைய பேர் இறங்கியிருந்தா. அப்படி நாங்கள் எங்கே train வேறு அப்படி அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இப்போ வந்து நேரம் ஒன்று நாற்பத்தி ஏழு, எந்த மணிக்குள்ளே ஒன்று நாற்பத்தொம்பது, இதில் ஒன்று நாற்பத்தேழு. பார்த்தீங்கன்னா train வலிக்கிட்டு போகுது பாருங்க. இது வந்து யாழ்தேவி காங்கேசந்துறைக்கு போய் கொண்டிருக்குது. நிறைய பேர் போயினோம், இதில் நிறைய பேர் இறங்கிட்டோம். அதை விட நிறைய பேர் அப்படி அதில் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் எம்டியாக போகுது முன்னுக்கு. தேர்ட் கிளாஸ்லாம் நிறைய ஆட்கள் நிற்கிறோம். ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ்லாம் எம்டியாக போகுது. ட்ரெயினில் இந்த வீடியோ எடுத்துகிட்டு போயினா நாங்கள் ட்ரெயினை வீடியோ எடுக்கிறோம். சரி, ஓகே, நாங்கள் இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். வந்தோடனே வந்து யாழ்தேவி வந்திருந்தது. வந்து எல்லாம் டிக்கெட் காட்டி உள்ளே இருக்க யாழ்தேவி வந்திருந்தது, அதை உங்களுக்கு காட்டியிருப்போம். இப்போ நாங்கள் ரெண்டு பதினொன்றுக்கு தான் ட்ரெயின் சொல்லியிருந்தோம். இப்போ ஒன்று ஐம்பத்தி நாலு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அறிவிப்பு வரும். முதல்ல வந்து யாழ்தேவி போயிட்டு இப்போ இன்டர்சிட்டி train வரும் நினைக்கிறேன் காங்கேசந்துறையிலேருந்து வலிக்கிட்டு. இப்போ அதில் தான் நாங்கள் போய்க்கொள்ள போகிறோம். போய்க்கு வந்து இருக்கிறதுல வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். என்ன மாதிரி அந்த போகிற இடங்களை வந்து காட்டிக்கொள்கிறேன். இப்படியே போய் அந்த முக்கியமான ஒரு அறிவிப்பு நான் பிறகு சொல்லிக்கொள்கிறேன். அது அடிக்கடி சொல்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து நான் சில நேரம் காணொலிகளில் வந்து ஒரே விஷயத்தை அடிக்கடி கதைக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து இனி அதில் தவிர்த்து கொள்ளணும். அதில் வந்து அந்த அறிவிப்பை வந்து நான் பிறகு சொல்லிக்கொள்கிறேன். இப்போ போகிற இடங்களை அப்படியே காட்டி கொண்டு போகிறேன். உங்களை ஃபேமிலியும் வெயிட் பண்ணினா நான் எங்களை வந்து எடுத்திருந்தேன். நான் அப்படியே train வர்றது அதில் காட்டிக்கொள்கிறேன். பார்த்தா நல்லா நிறைய ஆட்கள் வந்து வெயிட் பண்ணினோம். எல்லாம் ட்ரெயினுக்கு தான் வெயிட் பண்ணினோம். நாங்கள் இங்கால ஃபஸ்ட் கிளாஸ்ன்றதில் இங்கால இருக்கிறோம். அங்காளி பக்கங்களெல்லாம் ஃப்ரீ தான்.
இப்படி இங்கே வந்து யாழ்ப்பாணம் ரயில்வே ஸ்டேஷன் உங்களுக்கு காட்டுறது அவ்வளோக்கு ஒன்றுமே இல்லை என்ற எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான். சும்மா நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். இனி அங்கே போய் அங்கே போய் நாங்கள் தொடர்ந்து கொள்வோம். மற்ற யாரும் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வந்து ரெயின் வர போதுண்டு அறிவிக்கணும். இன்னொரு அறிவித்தல் என் சார்பாக என்னென்னா, நீங்கள் இங்கே வந்து இந்த மத்திய நேரங்களில் ரெயின் ஏற போகிறீங்கன்னா கொஞ்சம் கணக்கான டைமுக்கு வாங்குவோம். இந்த தகர வெக்கு அப்படி அவிக்குது, சரி எல்லாம் வேர்த்தொழுவுது. train வேற போதுன்னு சொல்லியிருந்தோம். வந்தோன்னு ஏறிக்கொள்ளலாம். நாங்கள் நாங்கள் போக வேண்டிய train வந்து வேறுது பாம்பு மாதிரி தான் வந்து கொண்டிருக்கு. நாங்கள் இதில் ஏறணும். இப்படியே காய்ச்சி கொண்டு வந்தோம்னா train போயிடும். அதை கொஞ்சம் தூரம் காட்டிட்டு அப்படியே நாங்கள் ஏற போகிறோம். பி நம்பரில் தான் ஏறணும். வேறு இதை காட்டிக்கொள்ளணும் உங்களுக்கு. சரி, நிறைய பேர் நிற்கிறோம், எல்லாம் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் யூடியூப்புக்கு எடுக்கிறோம், அவை டிக்டாக் எடுக்கணும் போல நிமித்தி எடுக்கணும். என்ன சத்தம் கேட்குது? அப்பா பிரேக் அடிக்கிறது சத்தம் வேண்டாம், பேய் சத்தம். பி நம்பர் அதை பார்த்துட்டு வேற. சரி, இது ஹெச் ஜி இது போகுது நம்பர் எஃப் அப்படியே பி கடைசியாக வருமான்னு நினைக்கிறேன். அப்படியே உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஓகே, டி ஒன் சி அடுத்த பி ஒன் இங்கே இருக்குது பி ஒன். ஓகே, இப்போ நாங்கள் ட்ரெயினில் யாழ்ப்பாணத்தில் இருந்தாங்கள். காணொலிங்கள் எடுக்க தொடங்குறது வந்து கிளிநொச்சி. உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இதில் கிளிநொச்சி ஸ்டேஷன் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து இன்டர்சிட்டி train வந்து சில இடங்களாக நிற்கும். முதல் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்தது, பிறகு கொடிகாம நின்றது, இப்போ கிளிநொச்சி வந்திருக்கு. இனி vavunija தான் நிற்கும் நினைக்கிறேன். சும்மா உங்களுக்கு காட்டிக்கொண்டு போகிறோம். போகிற இடங்களில் வந்து முக்கியமாக வர்ற இடங்களை வந்து வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அதில் வந்து ஒரு உள்புறத்தால் தான் train போய் கொண்டிருக்கு. நாங்கள் வந்து பெருசாக காட்டிக்கொள்கிறோம். என்ன வளமையாக சும்மா நாங்கள் ஊர் சுற்றி காட்டிக்கே சாவச்சேரி கொடிகாமம் எல்லாம் காட்டிக்கொள்கிறோம் நாங்கள். அதால் வந்து நீங்கள் அதை கிளிநொச்சியிலேருந்து வேறு வேறு இடங்களை காட்டிக்கொள்கிறேன். குறிப்பாக அந்த காடுகள் பக்கம் போய்க்க அந்த யானைகள் எதுவும் வந்தால் அதிலேயும் வந்து காட்டிக்கொள்வேன். நல்ல வேகமாக வந்துட்டு இன்டர்சிட்டி ட்ரெயின்ன்றதால சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, அது வேகமாக தான் போகும். அதை நான் திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீ போய்க்க வேறு முக்கியமான இடங்களை வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் நான். நல்ல வாழைத்தோப்புகள் இல்லைப்பா, நல்ல உயரமான இடத்துல போகிறோம். எல்லாம் பள்ளமாக இருக்குது பாருங்களேன். எங்காலு சைடு வந்து ஊர்ப்புறங்கள் ஊர்ப்புறங்களுக்குள்ள போய் கொண்டிருக்குது. இப்போ நேரம் வந்து மூன்று பன்னெண்டு. அதுக்கு பார்த்து கொண்டு போவோம் சும்மா என்ன மாதிரி இருக்குண்டு. நல்ல வெக்க நேரம் தானே, வளவளுக்கே ஒரு ஆக்களே காணையில். எல்லாம் வெக்கைக்கு வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்பினோம். மூன்று பன்னெண்டு தானே. நீங்கள் எங்காலெல்லாம் வீட்டில் ஆக்கள் அணைக்கணும். ட்ரெயினுக்குள்ள உள்ள இருக்கைக வந்து ஏசி தானே, வெக்கையெல்லாம் ஃபீல் ஆகல. கொஞ்சம் க்ளோஸ்அப்லாம் வீடு எடுக்கிறேன். என் வெளியில வந்துருக்குது சும்மா வெக்க. ரயில்வே ஸ்டேஷன்லாம் சரியான வெக்கையா இருந்தது. அதான் நான் சொல்லி இடைக்க சொல்லிட்டு அந்த ரெயின் வந்தோட பண்ணி வீடியோ கட் பண்ணிட்டேன். ஸ்டேஷனுக்கு போனா அங்க எல்லாம் வேர் தொழுகி சட்டையெல்லாம் நனைஞ்சே போயிடும். இந்த சவுண்ட் கேட்கிறதோ தெரியல, கொஞ்சம் பிளக்க தான் கதைக்கிறேன்.
அவ்வளோத்துக்கெல்லாம் நனைஞ்சு தாண்டி போயிட்டு. ஏன்னா இப்போ யாழ்ப்பாணம் காண்டாவனம் நடந்து கொண்டிருக்கு, படு வெக்கையா இருக்குது, அவ்வளோத்துக்கு இதாக போய் கொண்டு இருக்குது. சரி, அப்படியே நாங்கள் அங்கால கொஞ்சம் தூரம் போக vavunija அங்கால ஸ்டேஷன் வந்தோடனே உங்களுக்கு காட்டி கொண்டு. இப்போ நாங்கள் vavunija கிட்ட போய் கொண்டு நினைக்கிறேன். இது ஃபுல்லாக வந்து நல்ல காட்டு பாதைக்கால போய் கொண்டிருக்கிறோம். பெரிய பெரிய நல்ல மரங்கள் இருக்கு. இதுல அந்த போகிற இடங்கள்ல யானைகள் வருமாண்டு வந்து எட்டி பார்த்தனான் ஒன்றையும் காணையில. நல்ல பெரிய காடு பாருங்க. ஃபுல்லாக வந்து அங்கே காடு. மெயின் ரோடு வந்து அங்கே தள்ளி தான் இருக்கும். உங்களை பக்கம் இதே பக்கம் தான் அங்கே தள்ளி இருக்கும். இதுக்குள்ளேயும் வந்து பாதைகள் போகுது, ஆக்கள் நடந்து போகிற பாதைகள், ஒற்றையடி பாதைகள் இதெல்லாம் போகுது. நினைக்கிறேன் உள்ள அந்த மாடுகள் மேய்க்கிறது அப்படின்னு செய்கிறவையோ தெரியல. நேமே தெரிஞ்சு வவுனியெல்லாம் கடந்து அங்கே போய்க்க சில நேரம் யானைகள் குறுக்க வரலாம். அதை நான் பார்த்து கொண்டு வர்றேன். அங்கே அதை வருமாண்டு வரையில உங்களை காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. நல்ல ரெயின் ஓடிக்கொண்டு கேட்க நல்ல வெக்கைக்கு காத்தடிக்குதான். அந்த காற்று வந்து அனல் காத்தா கிடக்குது. சும்மா வெக்க தூக்கி எறியுது. அவ்வளவுக்கு வந்து அனல் காத்து வந்து அடிச்சு கொண்டு இருக்குது. இதுல இருந்து வீடியோ எடுக்கவே ஒரு அந்தரமா கிடக்குது. அவ்வளவுக்கு வந்து செம வெக்கையா இருக்குது. உள்ள அப்படியே உள்ள போனா தெரியாது ஒன்றும். அப்படியே மரங்கள் எல்லாம் மூடி இதாக இருக்குது பாருங்க. இதுக்குள்ள வாழ்றாக்களுக்கெல்லாம் இதெல்லாம் பழகி போயிருக்கும். புக்கெல்லாம் போய் பார்க்க ஒரு செம இன்ட்ரெஸ்டா இருக்கும். பாக்க அந்த காட்டுக்குள்ளே அதுக்கெல்லாம் போய்க்க நாங்கள் வேற இடம் போகாம இதுக்குள்ளேயே வந்து போகலாம். என்னது உங்களை விலங்குகள், பாம்பு பூச்சிகள் அதுகள் என்ன இருக்குமான்னு தெரியாது. அந்த ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. மற்ற பக்கம் ரெண்டு பக்கமும் வந்து நல்ல பத்தையாக தான் இருக்குது. நல்ல பெரிய மரங்கள் இதெல்லாம் ஒரு காட்டு பாதையாக தான் இருக்குது. ஓமந்தை காலை போய் கொண்டிருக்கிறோம். இதுக்கு அந்த வாய்க்கால் ஓடிக்கொண்டிருக்கு. அது டப்பன் எடுப்போம்னா கொஞ்சம் கடந்து வந்துட்டேன். train ஃபாஸ்ட்டாக போடுறதால செமையாக இருந்தது. நல்ல மரங்களுக்கு வாய்க்கால் கடந்து ஓடிக்கொண்டு இருந்தது. டப்பான் ஃபோன் எடுக்கிறது கூட கடந்து போயிட்டு. ஏன் நிற்கிது? என்னவா இருக்கும்? இடையில நிற்கிது அங்கேயோ train. இங்கால அங்கால வாசல்களில் இருக்கிறதே ஆபத்து. அங்கால பெரிய கப்பல்ஸ்ன்னு தொல்லை தாங்க முடியல. ஏன் train நிற்கிது என்னன்னு தெரியல. பாப்போம். அங்கால இடையக்க நிற்கிது train. என்ன இருக்கும்? ஸ்டேஷனும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஓமந்தே கடந்து வந்து நிற்கிது. என்ன ரிவர்ஸில் போகுது? ஏன் ரிவர்ஸில் போகுது என்னென்னு தெரியலையே. train வந்து ரிவர்ஸில் போகுது, பின்பக்கம் போய். ஏன் குறுக்க எதுவும் வந்துட்டுதோ? இப்போ முன்னால் போகுது.
என்னத்துக்காகன்னு தெரியல, நின்றுச்சு திடீரெண்டு. பிறகு பின்னால் வந்துச்சு, கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் பின்னுக்கு போணுச்சு, பிறகு முன்னுக்கு போகுது. ஸ்டேஷன் ஒன்றும் இல்லாமல் நின்றுச்சுன்னு தெரியல. train நல்லா ஃபாஸ்ட்டாக போகுது. நானும் நீரோடையில காட்டுவோன்னு பார்த்தா சரி, இளைஞ வயல் காணி எல்லாம் விதைச்சு கிடக்கு பாருங்க. ரெண்டாம் போவதுக்கு விதைச்சு கிடக்கு. இந்த நீர்த்தேக்கங்கள் அந்த வாய்க்கால்கள் வருது. ஃபாஸ்ட்டாக போகிறதால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் ஃபுல்லாக வயல்கள் வருது, தேவையான கேம்புகள் எல்லாம் வந்து கொள்ளுது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறதால சில இடைக்கிடைக்க தான் காட்டிக்கொள்ளும். இங்கே பாருங்க, வயல் ஃபுல்லாக வந்து அப்படியே பச்சை பசையில இருக்கு. ரெண்டாம் போவதுக்கு விதைச்சு செமையாக இருக்குது பாருங்க. மலைகள் வந்து குழப்பி கிளப்பி விட்டால் தான் சிக்கல். எல்லா இடமும் முளைச்சு கிடக்குது. இடைக்காங்களை கிளிநொச்சியில நல்ல பெரிய மழை பெய்யுதுன்னு சொல்லியிருந்தவன். அதெல்லாம் கிளறி விட்டு கிடக்கலாம், மரங்கள் எல்லாம் கிளறி தட்டி விட்டு கிடக்கு. வயல் செய்யத்தான் நினைக்கிறேன். போய் காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க. எனக்கு அந்த வாய்க்கால்களை காட்டணும்னு தான் ஆசையாக இருக்குது. அது ஒரு சின்ன இடமா இருக்குது. அந்த சின்ன இடத்த காட்டுறதுக்குள்ள train ஃபாஸ்ட்டாக போகுது, அதுதான் பிரச்சனை. அடிக்கடி கேமரா ஆன் பண்ணுவேன், நான் காட்ட முடியாத மாதிரி போயிடும். உங்களை பார்த்து கொள்ளலாம் பாருங்க. உங்களை வருது. வயல் நிலங்கள் எல்லாம் அப்படியே சேறாடி போய் கிடக்குது. மழை தண்ணி நின்றாக்கம் அப்படியே சேறாடி போயிருக்கு. சில இடங்கள்ல தான் விளைச்சல் இருக்கு, சில இடங்கள் இப்பதான் அங்கே முளைக்குது பாருங்க. ஜெயிச்சால பாருங்க, ஜெய் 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 நீர் வாய்க்கால், அது அப்படியே வாய்க்கால் போகுது பாருங்க. அப்படியே செமையா இருக்கு. ஜெய் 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 நீங்கள் அப்படியே காட்டி கொண்டு போறோம் பாருங்க. இந்த வாய்க்கால்கள் செமையா இருக்கு அப்படியே பார்க்க. நல்ல பெரிய மரங்கள் நிற்கிது. அந்த மர நிழலுக்குள்ள பார்க்க செமையா அழகா இருக்கும். அடுத்த ஒரு சின்ன ஒரு சிக்கல், அந்த செம்மையா இருக்கு செமையா இருக்குன்னு சொல்லி பழகிடுது. அதுவும் வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை உண்டு. செமையா இருக்குன்னா நான் வடிவா இருக்குன்னு நான் செமையா இருக்குன்னு சொல்லி பழகிடுது. ஓகே, நான் இனி அதில் மாற்றிக்கொள்ளலாம். வடிவா இருக்குன்னு சொல்ல அது மெராதான் வாயில என்னாலும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. ட்ரை பண்றேன். இவ்வாறெல்லாம் வயல் நிலங்கள் இப்படி காட்டிக்கொள்றேன் பாருங்க. நான் நினைக்கிறேன் vavunija தாண்டத்துக்குள்ளேயே நிறைய காணொலி எடுத்துருவேன் போல. ஏன்னா எங்கால வேற வேற கிட்ட வேற வேற நல்ல அழகான இடங்கள் எல்லாம் இருக்குது. இந்த வயல் நிலங்கள், நீர் வாய்க்கால் எல்லாம் பார்க்க நல்ல அழகா இருக்கு. எங்கால சனத்தொகை வந்து பெருசா இல்லை, எல்லாம் வயல் நிலங்களும் காடுகளும் அதெல்லாம் தான். இங்கே வெட்ட வந்து ஆக்கள் நிப்பின மொழிய மற்றபடி இல்லை. சரி, இப்படி நாங்கள் அங்கால பார்த்துக்கொள்வோம். எனக்கு தெரிஞ்ச train vavunija கிட்ட வந்தவன்றிருக்க நிற்கிறேன். இந்த கடை போட்டுகளில் பேர் பார்த்து தெரியும். இந்த ஊர்ப்புறங்களால போகுது பாருங்க. ஒரு பிள்ளையார் கோயில் எல்லாம் பெறுது, இங்கால வீட்டு தொகுதிகள் வருது, இங்கால வேற வேற. இந்த vavunija வரைக்கும் பார்த்து நான் இந்த இடங்களுக்கு கிட்ட வந்தோடனே வந்து vavunija வந்துடும். நல்ல ஃபாஸ்ட்டாக போகுது. வீடியோ வந்து அந்த ஓட விட்டு பார்த்த மாதிரி இருக்கு நினைக்கிறேன். நான் சில சில இடங்களை தான் காட்டிக்கொள்றேன், எல்லா இடமும் எடுக்கல, சில சில இடங்களை தான் காட்டிக்கொள்றேன். இதுக்கு ஃபுல்லாக வந்து ஊர்ப்புறங்கள். பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்காரருக்கு கடை கடை தான் இருக்கும். அடிக்கடி அதில் ரெயின் போய் வரைக்க ஒன்றும் செய்யல, அது ஒரு மாதிரி தான் இருக்கும் கடை கடை கடைன்ட்டு.
இப்படி காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. ஃபுல்லாக வந்து வீட்டு தொகுதிகள் வந்து கொண்டிருக்கு பாருங்க. நல்ல மாடி வீடுகள் எல்லாம் இருக்குது. கதைக்கிறது என்ன மாதிரி கேட்குதுன்னு தெரியல. இருந்தாலும் ஃபோனை கிட்ட வச்சு தான் நான் கதைச்சு கொள்கிறேன். இருந்தாலும் train இரைச்சல் ஒன்று இருக்கும் கட்டாயம். கொஞ்சம் ஒன்றும் செய்ய முடியாத கட் பண்ணல. நான் நாய்ஸ் கேன்சல் பண்ணி தான் போடுவேன். என்றாலும் அவ்வளோத்துக்கு வந்து வருமான்னு தெரியல. என்றாலும் நான் ஃபோனை கிட்ட வச்சு கதைச்சு கொள்கிறேன். அதில் ஆட்கள் வெயிட் பண்ணினா சரி. இப்படியே வந்து நாங்கள் அங்கால மிச்சம் vavunija தாண்டினோன்னு உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இடையே கிடைக்கிற இடங்கள் வந்தால், வடிவான இடங்கள் வந்தால் காட்டிக்கொள்கிறேன். மற்றபடி நாங்கள் vavunija தாண்டி பார்த்துக்கொள்வோம். அடுத்த train போகுது. என்ன train தெரியல. அடுத்த ஒன்று போகுது பாருங்க. உங்களை காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இது யாழ்ப்பாணம் நோக்கி போய் கொண்டு நினைக்கிறேன். இணையமா யாழ் ராணியோ தெரியல, இருக்கலாம் ஒரு வேளை. ஏன்டா இந்த டைமாக தான் போகிறேன் நிற்கிறேன். யாழ் ராணி தான் இப்போ தான் vavunija வந்து வலிக்கிட்டு போய் கொண்டிருக்கேன் நினைக்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் vavunija ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். இப்போ நேரம் வந்து நாலு ஒன்பது. vavunija ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். இனி அங்கே எப்படி ஒரு எட்டு ஏழரை எட்டு எட்டுக்கு பிறகு தான் போவோம் நினைக்கிறேன். என்ன டைம் போவோம்னு உங்களுக்கு பார்த்து சொல்லிக்கொள்கிறேன். எங்கால அப்படியே தண்ணி வாய்க்கால் தாமரை எல்லாம் நிற்கிது. திருப்பியும் எங்கேயோ ஒரு இடத்துல நிற்கிது. எங்கே நிற்கிதுன்னு தெரியல. இடையில நிற்கிது. ஏதோ ஒரு இடத்துல நிற்கிது இடையில, எங்கேன்னு தெரியல. இதில் வந்து வாய்க்கால் ஓடுது பாருங்க. எருமையில எல்லாம் குளிச்சு நிற்கிதுங்க. எருமையா நம்ம மகராஜன் சொல்லணும் வேற எனக்கு காட்ட முடியலை. இடைக்க பத்த வந்ததால ஸ்லோ பண்ணி போகுது. என்ன ரீசன் தெரியல. தாமரை குளம் ஒன்று தூரம் வந்தது மிஸ் ஆயிட்டுது. காட்டலாம் வந்து பார்த்து நான் நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து கொண்டு வந்தேன் கொஞ்சம் நேரம். இப்போ தான் அந்த ஸ்லோ பண்ணி திருப்பி போய் கொண்டிருக்கு. நாங்கள் வவுனியெல்லாம் தாண்டி வந்துட்டோம். என்ன இடம்னு தெரியல. சே, ஒரு இடத்த காட்டுவோம், நல்லா இருக்கு காட்டுவோம்னு போன இடத்த அந்த இடத்த தவிர வேறு இடமெல்லாம் காட்டுறோம். எனக்கு தெரிஞ்சு நீ என்ன செய்யணும்னா அப்படியே தொடர்ந்து எடுத்துக்கொண்டே போகணும் போல. இது இருக்குது இப்படி இப்படி இருக்குதுன்னு காட்டி கொண்டு போனால் தான் வெட்டி வெட்டி வீடியோ போடலாம் போல இருக்கு. அவ்வளவு ஃபாஸ்ட்டாக போகிறதால அந்த இடம் காட்ட முதலே வந்து கடந்து போயிடுது. இதுக்கே திக்கி திக்கா ஒரு வீடுகள் இருக்குது பாருங்க. காலை உள்ள உள்ள எல்லாம் இருக்குது வீடுகள் திக்கி திக்கா. என்ன இடம்னு தான் தெரியல. ஒரு குட்டி பையன் நிற்கிறான்.
இங்கே வீடுகள் இந்த வெசாக்களுக்கு சின்ன வெளிச்ச கூடுகள் எல்லாம் கட்டி கிடக்கு. இங்கே சிங்கள ஏரியாக்கள் தானே வெசாக்களுக்கெல்லாம் கட்டி கிடக்கு. மற்றும்படி ஃபுல்லாக சுற்றி வர பார்த்து தான். இப்போ எங்கண்ட இடங்கள்லேயே வந்து நாங்கள் மழை காலங்களில் பாம்பு பூச்சி இதுகளுக்கு பயப்படுறது. நீங்கள் என்ன மாதிரி தெரியல. திருப்பி ஃபாஸ்ட்டாக போகுது. அங்கே ஒரு ட்ராக் வருது. தூரத்தில் பாருங்க, இங்கே பாருங்க தாமரை குளம் ஃபுல்லாக தாமரை நிற்கிது குளம் ஃபுல்லாக. இதை மட்டும் அப்புறம் எடுத்துட்டு ஃபுல்லாக அந்த இதுக்கு வந்து தாமரை நிற்கிது உள்ள. அங்கே அப்படி வந்திருந்த நிறைய வந்திருந்தது. அதுதான் காடணுன்றதுதான் அது டப்புன்னு கடந்துட்டுது. ஓகே, இப்போ நாங்கள் வந்து பொலனறுவை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். எல்லாம் தோட்டங்கள் வருது பாருங்க, வாழை தோட்டங்கள் அந்த நிறைய எல்லாம் வருது. அங்கால வயல்வெளிகள் எல்லாம் வருது. ரயில் நல்லா ஃபாஸ்ட்டாக தான் போய் கொண்டிருக்குது. நான் காட்டி கொள்றேன். சாக்கடையும் சேர்ந்து வாசம் வருது. ஃபுல்லாக அவங்களால ஃபுல்லுக்கா வயல்வெளி பாருங்க. ஆனால் நல்ல தண்ணியாக கிடக்கு, காற்றும் கூட அடிக்குது. நான் கதைச்சு கொள்றேன். வயல் ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சு நிற்குது. அந்த சகதி தான் ஒரு மனம் உண்டு. நீங்கள் வந்து இப்போ விதைச்சிருக்கீங்க பாருங்க, அப்படி காட்டி கொண்டு அந்த வயலில் ஒரு வித்தியாசம் பார்க்க என்ன ஊரில் இருக்கிற அந்த பரப்புகள் அதெல்லாம் பார்க்க இங்கே கொஞ்சம் வித்தியாசம். சில இடங்களில் நல்லா முளைச்சிருக்குது. இப்போ நெல் கொஞ்சம் வளர்ந்துட்டுது நெல். மெல்லி ஒரு ஓட மாதிரி ஒரு வயல் வளைஞ்சு வளைஞ்சு எல்லாம் போகுது. ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கீங்க. அங்கே வந்து இந்த செவ்வகம் சதுரமாக இருக்கும். இங்கே அப்படி இல்லை. இங்கால வாழை தோட்டங்கள் வருது பாருங்க. நாங்கள் புலனர்வை கடந்து போய் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி ஏழு ஐம்பத்தஞ்சு எட்டு மணி ஆகும் மாதிரி தான் டைம் காட்டுது. பாப்போம் என்ன டைம் போகிறோம்னு நான் சொல்லிக்கொள்கிறேன். ஃபுல்லாக எங்கால தோட்டங்கள் தான் பெறுது காட்டிக்கொள்கிறேன். இல்லை தண்ணி நீரோடைகள் எல்லாம் போகுது. அதில் தான் பிடிச்சி காட்டையில் கொண்டு தெரியாது. நானும் அங்கேருந்து போராடுறேன் போராடுறேன் பிடிபடுது இல்லையே. பாருங்க, ஃபுல்லா ஃபுல்லாவே வயல் நிலங்கள். அங்கால வரைக்கும் தொங்கல் வரைக்கும் வயல் நிலங்கள் தான். அங்கால தென்னையில் அதுகள் நிற்கிது. இடையே கிடைக்க தென்னையில் நட்டு வச்சு நம்ம பாருங்க. இந்த வயல் நிலங்கள்ல இடையே கிடைக்க நாங்கள் எங்கே உள்ள வாழைகள் நட்டு வைக்கிற மாதிரி இங்கே தென்னைகள் நட்டு வச்சுக்கணும். இது வயல் இல்லை, இது சும்மா தரிசன நிலங்கள் நினைக்கிறேன். இது ஏதோ ஒரு மெயின் ரோடு பக்கத்துல போய் கொண்டிருக்கிறோம். எந்த இடம்னு தெரியல. நான் பார்க்க நல்லா இருக்கு. ரெண்டு வகை மரங்கள் வீடுகள் வந்து பார்க்க நல்லா இருக்கு.
மற்ற வீடியோ வந்து ஸ்பீடாக இருக்கும். நான் ஸ்பீட் மோடில் விடையில train வந்து ஸ்பீடாக போகுது. நல்லா வீடியோ வந்து நல்லா ஸ்பீடாக இருக்கும். நாங்கள் ஊருக்கு வந்து சுற்றி காட்டுக்க நல்லா ஸ்லோவாக தானே சுற்றி போகிறது. இது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். இப்படி பார்த்து ஒன்று போகிறோம். இதில் வந்து நாங்கள் அந்த இடங்களை நின்று காட்ட இயலாது. அங்கே வீடு ஒன்று கட்டப்படுது. எல்லாம் சிங்கள பேர்களாக இருக்குது. பேர்களை வாச்சு என்ன இடம்னு சொல்ல ஒன்று பார்த்தோம்னா சிங்கள பேர்களாக இருக்குது. இங்கே அந்த சிங்கள ஏரியாக்களில் கடை அமைப்புகள் அதெல்லாம் வித்தியாசமாக இருக்கும். அங்காள இடங்களை விட இங்கால வித்தியாசமாக இருக்கும். விசாக்களுக்கு இந்த மெயின் ரோடில் கட்டியிருக்கிறோன்னு பார்த்தா உன்னை காணையில் காட்டிக்கொள்ளான்னு வந்தேன். இந்த கொடிகளை இதை காட்டி சாப்பாடு இதை கொடுக்கிறான். ரோட்டில் நின்று கொடிகளை காட்டி சாப்பாடு தண்ணி கொடுத்து கொண்டிருக்கிறான். பெரிய கடை ஏதோ இருக்குது. போய் காட்டிக்கொள்கிறேன். போகிற இடங்களை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஒரு இடத்துல ஸ்லோ பண்ணுது. என்ன இடம்? அங்கெல்லாம் வீடுகள் எல்லாம் வந்து கொள்ளுது பாருங்க. சும்மா உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. லங்கா ஃபில்லிங் ஸ்டேஷன் பேரை காணமே. இங்கே மரம் மறைக்குது. பத்திரம் உள்ளவோ பார்த்தீங்கன்னா வீடுகள் மற்ற பக்கம் வந்து மாறிட்டு train லைட்டாக ஸ்லோ பண்ணிட்டு வலிக்கிறது. பரவாயில்ல, விறகுகளுக்கெல்லாம் தட்டுப்பாடு இல்லை போடுங்க. எக்கச்சக்கமாக விறகுகள் எல்லாம் கிடக்குது. வீடுகள் எல்லாம் ஒரு வித்தியாசமான கட்டுமானம். எங்கள் இடத்த பார்க்க இங்கால சில வீடுகள் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு சோலைக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த வெக்கையெல்லாம் ஃபீல் ஆகும் போது தெரியல. எங்களை பக்கம் மலைகளும் ஐடியாவும் இருக்கும். இந்த வெக்கையெல்லாம் ஃபீல் ஆகிற மாதிரி எனக்கு தெரியாது. என்னடா நல்ல ஒரு சோலைக்கு இருக்கணும். யாழ்ப்பாணத்தில் நாங்கள் அந்த இதில் போனோம்னா அந்த மரங்கள் இருக்கிற இடத்துல போனால் ஒரு குளிர்மை ஒன்று தெரியும். அதே மாதிரி இல்லை அந்த ரெட் கொடி காட்டி தண்ணி போட்டு ஓடினோம். ஏன்னு தெரியல இந்த இடத்துல நிப்பாட்டி அந்த போகிறது என்ன பிரச்சனை தெரியல. எல்லாரும் தெரிஞ்சால் சொல்லிக்கொள்ளுங்க. ஏன்னா அந்த ஸ்டேஷன் இல்லாத சில இடங்களில் வந்து நிப்பாட்டி நிப்பாட்டி போய் கொண்டிருந்தவ. சில இந்த வீடுகள் எல்லாம் வெசா கூடுகள், இந்த சின்ன சின்ன கூடுகள் கட்டியிருக்கு. அங்கால ஒரு பில்டிங் ஒன்று எழும்புது பாருங்க. ட்ரிபிள்ஸ் எல்லாம் ஓடினா பிரச்சனை இல்லையா? பொம்பளை பிள்ளைகள்லாம் ஃபீல் பைக் அதெல்லாம் நிற்கிறோம். நாங்கள் எந்த இடம்? இந்த பேர் பலகையில் ஒன்றுமே தமிழ்ல இல்லையே.
ஏதோ ஒரு ஸ்டேஷனுக்கு வந்துட்டு நினைக்கிறேன். ஸ்டேஷன் பேர் தெரிஞ்ச நான் உங்களை பார்த்து சொல்லிக்கொள்கிறேன். நான் இது ஸ்லோ பண்ணி நிற்கிறதுனால ஒரு மெயின் ஸ்டேஷனாக தான் இருக்குது. நான் அவங்க பேரை பார்த்து சொல்லிக்கொள்கிறேன். கட்டி பார்ப்போம். அதில் பேரையும் காணும். ஸ்டேஷன் இப்போ தான் செய்து கொண்டிருக்கணும் போல. நான் கான்கிரீட் எல்லாம் போட்டு நீட் பண்ணினோம். இப்போ நாங்கள் வந்து கல்கமுவ ஸ்டேஷனில் அடிக்கிறோம். இங்காலி பக்கம் எல்லாம் செய்திருக்கு, அங்காளி பக்கம் இப்போ தான் ஸ்டேஷன் செய்யணும். அதுக்கெல்லாம் அந்த தூரத்தில் ஒரு தாமரை தடாகம் எல்லாம் இருக்குது. அது குளம், தடாகம் ஒன்று மார்கழிடன் குளம் ஒன்று இருக்குது. அதெல்லாம் இறங்கி போனால் தான் காட்டிக்கொள்ளலாம். அதாவது train ஒன்று கடந்து போவோம் பாருங்க. இங்கே முதல்ல ஒன்று கடந்து போனது அது ஜால் ராணி. அதில் பேர் நான் மட்டும் மட்டும் பிடிச்சிட்டேன். ஏண்டா அந்த டைமில் வந்து அதான் கடந்து போகிறது. எங்கால train போகுது பாருங்க. அது நின்றுட்டுது. ஓகே, இதில் நின்றுட்டு வலிக்கிறது. இதில் நாங்கள் பார்த்தோம்னால் அந்த வெசாக்குக்கு ரோட்டில் இந்த அலங்காரம் தொடங்கியிருக்கிறோம். அதில் ஃபுல்லாக சிங்கள ஏரியாஸ் தானே. அதில் வந்து இந்த கொடி வேண்டி அவைக்குரிய கொடி வந்து கட்டியிருக்கணும். அப்படி அதனால அலங்காரம் இருந்தால் காட்டிக்கொள்கிறேன். இந்த இரவு நேரங்களில் சில நேரம் அந்த லைட்டுகள் போட்டிருந்தா, இன்றைக்கும் அந்த வெசாக்குரிய நாள் தானே அப்படின்னு போட்டிருந்தா அதெல்லாம் காட்டிக்கொள்கிறேன். ஏதோ ஒரு பேர் கல்கமுகவோ ஏதோ ஒரு இடம் பேர் டப்புன்னு மறந்து போச்சு. பாருங்க, அப்படி காட்டிக்கொள்கிறேன். அந்த வாகன பார்ட்ஸுகள் விற்கிற கடைகள், சிங்கர் இருக்குது. இது ஃபுல்லாக அந்த வாகன பார்ட்ஸ் சொல்லுங்க பாருங்க. அதில் சிங்கர், சாப்பாட்டு கடைகள் இப்படி வருது பாருங்க. இன்னைக்கு எல்லா கடைகளும் பூட்டு, அநேகமான கடைகள் பூட்டி இருக்கு அந்த வெசாக்குதால. இப்படி கொடிகள் போகுது நினைக்கிறேன். பக்கத்தில் விகாரம் எதுவும் இருது வரையில. கல்கமுவ, ஓகே, கல்கமுவ இடத்துல தான் போய் கொண்டிருக்கிறோம். அதில் சூப்பர் மார்க்கெட் நினைக்கிறோம். அப்படியே காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. அப்படி நிறைய கடைகள் வருது. என்ன ஒரு கடைகள்ன்ற பேர்கள் தான் சொல்ல தெரியல, எல்லாமே சிங்கள பேர்களாக இருக்கு. குறுக்க வந்துட்டுது ரோட்டு வடிவா தெரிஞ்சு வச்சுது, குறுக்க கட்டுற மாதிரி வந்துட்டுது. சிடிபி பஸ் ஸ்டாண்ட் ஏதோ கட்டுறதுன்னு பின்பக்கத்தால் போய் கொண்டிருக்கிறோம். போஸ்ட் ஆஃபீஸ் நினைக்கிறேன் நீங்கள் இது சுடுகாடு. சரி, காட்டு பகுதிக்குள்ள வந்துட்டேன். இனி மெயின் ரோட்டை பார்க்கலாம் நினைக்கிறேன்.
இதை பாருங்க, அப்படியே ஃபுல்லாக அப்படியே பச்சை பசேலன்ட்டு ஃபுல்லாக அப்படியே வயல் தான். அப்படியே எப்படி இருக்குண்டு செம்மையாக இருக்குது. அப்படியே ஃபுல்லாக எல்லாம் நெல்லை முளைச்சு இந்த சூரிய இதுக்கும் நல்லா இருக்கு பாருங்க. சகலதை முளைச்சு சூரியன் மறைகிற நேரம் எடுக்க நல்லா இருக்கு காணொளி. அப்படி உங்களை போட்டுக்கொள்ற நீங்க பார்க்கலாம். இந்த இடம் நல்ல வடிவாக இருக்கு. நிறைய பூங்கொண்டுகள் வச்சு பாருங்களேன் இந்த ஸ்டேஷனை. இங்க பாருங்க, நிறைய பூங்கொண்டுகள் வச்சு செம்மையா இருக்கு. ஆள் எங்கேயும் எங்காலையும் வந்து இந்த குரோட்டங்கள் வச்சிருக்கு பாருங்க. பூச்சாடிகளில் வந்து வச்சுக்கணும் பாருங்க. இந்த முன்னுக்கு தான் அந்த பாக்கெட் அப்ப நல்லா இருந்தது. அங்கால அந்த பழைய இதாக்கம் train இதுகள் நிற்கிது போல நிற்கிது பாருங்க. நிறைய பெட்டியல் நினைக்கிறேன். அந்த பழைய ரயில் பெட்டியல் நினைக்கிறேன். அதில் வந்து பழகு படகு மூலம் ஆஸ்திரேலியாவுக்கு போகணும்னா அதுலேயே வந்து எழுதி அடிச்சு கிடக்கு இந்த இதுகள். அந்த இன்ஜின் ஒன்று நிற்கிது பாருங்க. பழசன்னு தான் நினைக்கிறேன், பழைய இன்ஜின் ஒன்று தான் நினைக்கிறேன். நாங்கள் இப்போ காட்டு பாதையில் தான் போய் கொண்டிருக்கிறோம். இந்த நேரம் ஆறரை ஆயிட்டுது. அதால் இனி கொஞ்ச நேரத்தில் ஒன்றும் காட்டல, அது காட்டினாலும் தெரியாது. மற்றபடி இனி காற்று எல்லாமே ஒரே மாதிரி தான். மரங்கள் செடிகள் கொடிகள் தான் காட்ட வேண்டியதாக இருக்குது. ரெண்டு பக்கம் பார்த்தாலும் அது வயல்வெளிகளும் மரம் செடி கொடி எல்லாமே இருக்குது. முக்கியமானது இது வந்தால் நான் பெசாக்குதல் வேறு மட்டும் பார்த்தா அந்த காட்டு பாதையில அந்த இதுகளை காட்டில தானே. முக்கியமான இது வந்தால் உங்களுக்கு நான் காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாப்போம், இது இருந்தால் பின்னால் உங்களுக்கு ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இல்லாட்டி நான் நேராக வந்து Colombo கோட்டையில் தான் போய் வீடியோ வந்து நிறைவு செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே பாப்போம். ஓகே, எங்கே நிற்கிறோம்னு தெரியல, ஆனால் ஒரு இடத்துல போய் கொண்டிருக்கிறோம். நல்லா சும்மா காட்டிக்குள்ளான வந்து நான் எல்லா கடைகள் அதுகளெல்லாம் லைட்டால் சோடிச்சு கிடக்கு. அதில் காட்டிக்கொள்ளான்னு வந்து நாங்கள் வெசாக்கு தானே. பாருங்களேன், இதில் அந்த மரங்கள் எல்லாமே வந்து சோடிச்சு இருக்கிறோம். ஒரு ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து கம்ப அங்கால போய் கொண்டிருக்கிறோம் கடந்து. இப்போ இதில் போய் உங்களை காட்டிக்குள்ளான வந்து நாங்கள் எங்களை வந்து எல்லாம் வெசாக்காண்டி எல்லாம் லைட்டுகள் எல்லா வீடுகளையும் வந்து லைட்டுகள் போட்டிருக்கு. இந்த பெரிய அலங்காரங்கள் வந்தால் காட்டிக்கொள்கிறேன். ஃபுல்லாக மிச்சம் வந்து இருட்டாக தான் இருக்கும். ஆனால் இங்கே எல்லா இடத்துலையும் சிங்கள ஃபுல்லாக வந்து சிங்கள ஏரியானால எல்லா இடத்துலையும் வந்து லைட்டுகள் எல்லாம் போட்டிருக்கிறோம். நார்மலாக தெரியுறதில் வந்து காட்டிக்கொள்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, போய்க்கு வந்து வர்ற வீடுகளில் இருக்கிற லைட்டுகள் அதில் தான் காட்டிக்கொள்ள எல்லாம் வரணும் செய்யலாது. நார்மலாக உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். நான் அந்த கிறிஸ்மஸுக்கு அந்த அங்கே அந்த குருநகர் ஏரியா அங்கால எல்லாம் அந்த சோடிச்சு இதுன்ற மாதிரி இங்கேயும் வந்து வெசாக்குக்கு எல்லாம் செய்யணும். சரி, ஓகே, நாங்கள் வந்து Colombo கோட்டை ரயில்வே நிலையத்துக்கு வந்துட்டோம். ஓகே, நான் இதோட வந்து இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து வந்து நான் சொன்ன அந்த நிகழ்வு அதை பற்றின காணொலிகள் வந்து கொள்ளும். நேரம் ஒன்பது மணிக்கு மேலே ஆச்சு, ஒன்பது பதினாலு ஆயிட்டு. மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம். பாய்.